இல்ல, இது வந்து கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். அப்ப திரிஞ்சு வர்றதால திரியா மாதிரி வேற வச்சிருக்கிறேன்.
Okay okay.
இது வந்து எல்லா இடம் கிடைக்காது. இப்ப
எல்லாருமே கூடுதலா பருத்தித்துறை கருவாடு தேடி வாங்கினதுக்காண்டி.
பருத்துற கருவாடு முள்ளு நீக்கி உப்பு இல்லாமலுக்கு போடுறது. இது ஒரு வருஷம் வச்சு பாவிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய்த்தன்மை இல்லை பாருங்க.
ரைட் ரைட். ஆ
அப்ப ஒரு கருவாடுங்களுக்கு வந்து 7 கிலோ 6 கிலோ 5 கிலோ நிற்கும். அப்ப சின்ன நண்டு சொன்னா கொஞ்சம் குறைவு. சின்ன நண்டுனா அந்த தசைப்பிடிப்பு இருக்காது.
ஓகே. நம்மள அதுன்ற விலை என்ன? இதுன்ற விலை என்ன?
இது வந்து கிலோன்னு சொன்னா 2000 ரூபா. இதுவும் அந்த உப்பு இல்லை.
ரைட் ரைட். வணக்கம் அக்கா, என்னென்ன கருவாடு வித்து கொண்டிருக்கீங்க?
வணக்கம் அண்ணா. நாங்க திரியாப்பாறை கருவாடு, கனவை திரியாப்பாறை இது மற்ற கனவை தொண்டன் இறால் கொஞ்சம் வெயில் அரைக்க வரும்.
ஆ திரியாப்பாருன்ற இதா? ஆ ஆ Right right.
இதுலேயும் ரெண்டு விதம் இருக்குது, கருப்பு வெள்ளையாண்டு.
ஆ
இது கருப்பு திரியாப்பாறை, இது வெள்ளை திரியாப்பாறை.
ஓகே. Right right. ஆ ம் வெள்ளை இதாக இருக்குண்ணே இது. ம் என்ன டிஃப்ரெண்ட் அது ரெண்டுக்கும் என்ன இது?
இது இந்த எண்ணெய்த்தன்மையா இருக்கும், இது எண்ணெய்த்தன்மை இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு 2 மாசம் வச்சு பாவிக்கலாம்னு சொன்னா இது ஒரு வருஷம் வச்சு பாவிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய்த்தன்மை இல்லை பாருங்க.
ரைட் ரைட். ஆ ஆ ஆ சரி சரி. ஆ மாதிரி என்ன தாண்டி எல்லாருமே கூடுதலாக பருத்தித்துறை கருவாடு தேடி வாங்கினதுக்காண்டி.
பருத்துற கருவாடு முள்ளு நீக்கி உப்பு இல்லாமலுக்கு போடுறது.
அப்படி இல்லாமல் நம்மள மற்ற இடமெல்லாம் கருவாடு உப்பு போட்டு தான்.
உப்பு போட்டு மற்றது அதுகள் அரை பச்சையா இருக்கும், உள்ளுக்கு பச்சையா இருக்கும்.
ஆ ஆ
இது நாங்க நமத்தி பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா வரல காய விட்டு தான் வச்சிருப்போம். வருஷ கணக்கு சென்றாலும் அப்படியே பழுதுபடாம இருக்கும்.
ஆ ரைட். Okay okay. ஆ
மற்ற திரியாப்பார் என்ன செய்யறது பருத்துறையில மட்டும்தான்.
ஆ ஒரு இடம் இல்லை தெரியா.
வல்வெட்டுத்துறையில சில பேர் போடுறேன்னு சொல்லினா அது என்னோ தெரியாது.
ஆ ஆ
இங்க பருத்துறையில தான் திரியாப்பாறை கருவாடு ஃபேமஸ்.
ஆ ஆ ஆ அப்போ நாங்கள் நம்மளா வந்த கருவாடுல உப்பு தன்மை இங்கே இருக்காது.
இங்க உப்பு இருக்காது. ஒரு பொரிக்கக்கூடிய அளவா கறிக்கண்டா நீங்க உப்பு போட்டு தான் சமைக்கணும்.
ஆ ஆ ரைட்டு. ஆ அது
அங்க சில பேர் விஷயம் இல்லாங்க, யாழ்ப்பாணத்துல ஒரு ஆள் பருத்துறை கடை என்று போட்டு வச்சிருக்கேன். நான் அங்க வேண்டிட்டு ஏமாந்து வச்சிருக்கேன். இப்படி கருவாடு இருக்கோ இல்லையோ தெரியாது, ஆனா சொல்லினா பருத்துறை கருவாடுன்னு கடை போட்டு கிடக்கண்டோ.
ஓகே. அதான் ஓகே. பருத்தித்துறை கருவாடுனா அந்த போர்டு இருக்கானே. ஆ ஓகே ஓகே.
அது உண்மையே எங்களுக்கு தெரியாது, வாங்கினா தான் தெரியும்.
அப்போ அதை விட இங்கே நல்ல இதாக இருக்குமே.
ஓ, இங்க வாடிக்கையாளர் கூடுதலா வாரது.
Okay okay. நம்மள அதுன்ற விலை என்ன? இதுன்ற விலை என்ன?
இதுந்த விலைங்கோ 10,000 சொன்னா
10 அப்படின்னா இது வந்து ஃபுல்லாவே ஒரு மீனா இது?
ஒரு மீன் தலையும் முள்ளும் நீக்கி ஒரு மீன்.
ஆ ரைட்டு. ஆ ஆ ஆ ரைட்டா.
இப்ப இதுந்த தலை முள்ளு உங்களுக்கு இதை எடுத்தா உங்களுக்கு ஃப்ரீயா தருவோம்.
ஆ இதில் இருக்குண்ணே இதா?
அதான் ஓ அந்த முள்ளு அதுதான் தருவோம்.
ஆ ஆ ஆ ரைட்டு.
இதே சைஸ்ல நீங்க வெள்ளை கருவாடு வாங்குறதா இருந்தா இதே சைஸ்ல 20,000 18,000 ரூபா வரும்.
ஆ ஆ ரைட்டு ரைட்டு. ஆ இங்கேருந்து கேட்டால் நீங்கள் வேறு வெளி மாவட்டங்கள் வெளிநாடுக்கெல்லாம் கொடுப்பீங்களா?
ஓ பார்சல் அனுப்புவோமோ.
சரியா. உங்களோட நம்பர் சொன்னீங்கன்னு சொன்னா?
077 91 82 933.
ம்
Viber number 076 32 47 973.
Right. அக்காட பேர் என்ன? மேனகா என்ன?
மேனகா.
அக்காட பேர்லாம் அந்த கருவாட்டு கடை இருக்குது, மேனகா கருவாட்டு கடை. ஓகே அக்கா, நன்றி அக்கா.
வணக்கம் அம்மா, புது வருட வாழ்த்துக்கள்.
வணக்கம். உங்களுக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
பருத்தித்துறை கருவாடை வந்து எல்லாத்தையுமே டேஸ்ட்னு சொல்றவங்க, என்னதுக்காண்டி பருத்தித்துறை கருவாடு டேஸ்ட் சொல்றது?
இது என்னன்னா உப்பு சாதுவா போட்டு தான் பதப்படுத்துறது. அதால தான் டேஸ்ட் கூடவும் விலையும் அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுப்போம். அதுலேயும் இப்போ ஒவ்வொரு 3 வித கருவாடு இருக்கு.
ஆ
அதாவது வந்து இது கொழுப்பு கருவாடு, இது வந்து எண்ணெய் தன்மை இருக்கு.
ஆ
இது வந்து இங்க உள்ளாக்கள் ஒரு 6 மாசத்துக்கு பாவிக்கலாம். வெளிநாட்டுக்காரங்க 6 மாதத்துக்கு பாவிக்கலாம் இந்த கருவாடு வந்து.
ஓகே ஓகே.
மற்றது
கொழுப்பு கருவாடு கேட்கிற பேரே புதுசா இருக்கு.
இதுல வந்து எண்ணெய் தன்மை இருக்கு.
ஆஹா.
ஆ
அதாவது கொலஸ்ட்ரால் ப்ரெஷர்காரர் கொஞ்சம் வயசானாக்கள் இதுகள் பாவிக்கலாது.
ஆ
மற்றாக்கள் கொஞ்சம் இளமாக்கள் இதுகள் கொடுக்கலாம். ஆனால் 6 மாசத்துக்கு தான் பாவிக்கலாம் இது வந்து.
ஓகே ஓகே.
ஓகே.
மற்றது இந்த இப்படி வெள்ளை கருவாடும் கிடக்கு. இதான்னு சொன்னா ப்ரைஸ் கூட.
பாருங்க பாருங்க.
சரியா? இது மாப்பிள்ளை கட்டான்னு சொல்றது.
இது என்ன கருவாடு இது?
இதுவும் திரியாப்பாறை கட்டாதான்.
வெள்ளை கருவாடு.
ஓகே. இது என்ன வெள்ளை கருவாடுன்னு சொல்றது?
இது வெள்ளை கருவாடுன்னு சொல்றது மாப்பிள்ளை கட்டா.
ஓகே.
சரி, இதான்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கும் இருக்கும். கலரும் மாறாது, ருசியும் மாறாது.
ரைட் ரைட். இதனோட தன்மை இதில் ஈரத்துமே இதில் குறை ஈரத்துமே இருக்கா? ஒன்றுமே இருக்காதா?
இல்ல இல்ல, இதுல அப்படி ஒரு எண்ணெய்த்தன்மையும் இருக்காது இந்த கருவாட்டுல.
இருக்கா?
இதுல இருக்கு அந்த எண்ணெய்த்தன்மை.
ஆ ஆ சரி சரி சரி.
சரி, இது ஒரு 6 மாசத்துக்கு தான் பாவனைக்கு இருக்கும் இந்த கருவாடு. இது வந்து ஒரு வருஷத்துக்கும் இருக்கும்.
Right right.
சரி, நாங்க கரண்டி பண்ணி தரலாம். எந்த வித இதுவும் இல்லை இந்த கருவாட்டு. ஆனா taste ஒன்று தான்.
Okay okay okay.
சரியா? இந்த
என்ன மீன் கரு பாறை கருவாடா இது?
திரியாப்பாறைன்னு சொல்றது.
பெரிய பாறை.
திரியாப்பாறை மற்ற கட்டாப்பாறை என்று கேட்கறது.
Ah
ரெண்டு விதத்துல கேப்பினம் வந்து அதுக்குரியான் இருக்கு.
okay okay.
மற்றது இப்படி கருவாடு இருக்கு. இதுகள் வந்து வெளிநாட்டுக்காரர் எடுக்கிறீங்க.
ஆ ஆ
இதுவும் இந்த கருவாடு தான். முள்ளு தலையில எல்லாம் கிடக்கு.
அப்படியே முள் இருக்கு என்ன?
ஓ, முள்ளு தலையெல்லாம் இதுல கிடக்கு.
ம்
மற்ற இதுல வந்து அப்படி ஒன்றும் இல்லை, கழிவு ஒன்றும் வராது.
ஆ ஆ
மற்ற இது வெட்டி நாங்கள் பேக் பண்ணியும் கொடுப்போம், ரெடி பண்ணி கொடுப்போம். உடனே கருவேப்பமில்ல கருவாப்பட்டியல் போட்டு ரெடி பண்ணி கொடுப்போம் அவைகளுக்கு.
நீங்களே கருவாடு உற்பத்தி செய்யறதா இல்லாட்டி ஆட்கள்ட்ட வாங்கி கொடுக்குறீங்களா?
மீன் வந்து எங்களை யாழ்ப்பாணம் மன்னார்லேருந்து தான் வாரது. நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பதத்துக்கு விட்டுத்தான் மீன் வெட்டுவோம். உயிரா வெட்ட மாட்டோம். கொஞ்சம் பதத்துக்கு விட்டு ஒரு 3 மணித்தேலம் 4 மணித்தேலம் தண்ணிக்க போடுவோம் நாங்கள். போட்டுவிட்டு காய விடைக்கலையும் அதுக்கேற்ற மாதிரி இழியானவள் அப்படி இல்லாமல் பாவனையாக தான் எடுத்து வச்சிருக்கிறோம் நாங்கள்.
இது என்ன
சாப்பிட்றதுலேயே இந்த ருசி கூடின கருவாடு இந்த கருவாடு அதை எப்படி சமைக்கணும்?
இதுதான் ருசி கூடினது.
கட்டாப்பாறை.
ஓ, கட்டாப்பாரி என்று சொல்றது.
இந்த கருவாடு எப்படி சமைச்சா டேஸ்டா இருக்கும்? ஏனெண்டா ஒவ்வொரு கருவாடும் ஒவ்வொரு மாதிரி சமைச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
இது வந்து கறிக்கு போடுறோன்னு சொன்னால் சாதுவா கழுவிட்டு பாவிக்கலாம்.
இது
இறക്കേக்க போடணும். இப்போ கறிக்குன்னு சொன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் போட்டா இது அப்படியே முழுசா வரும். கறி மீன் துண்டு மாதிரியே வரும். கறி கொதிக்கிறதுக்கு முதல் போட்டால் காஞ்ச கருவாடு தானே, உடைஞ்சு குமஞ்சு போயிடும். அதால இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முதல் போட வேணும். பொரிக்கிறேன்னு சொன்னால் இதை கழுவிட்டு ஒரு சாதுவா மஞ்சத்தூள் போட்டுட்டு பொரிச்சாலும் டேஸ்டா இருக்கும். எப்படி பாவிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க சொல்லி கொடுப்போம். அவைய கேப்பினும் அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவோம்.
அப்ப கருவாட்டுல முதலாவது கேள்வி கூடினது கட்டாப்பாறை. அதுக்கு அடுத்தது
கட்டாப்பாறை அதுக்கிறதுன்னு சொன்னால் கிடக்கு அந்த ஒவ்வொரு குப்பை கொழுப்பு தான் விலை குறைவு, இது கூடினது.
ஆ
மற்ற நெட்டோலி என்று சொல்லி தலை உடைச்சோ நெத்தோலி என்று சொல்றது.
நெத்தலியா? நெத்தலியா? இந்த சின்ன பொரியல் சும்மா புட்டுக்கெல்லாம் ஒரு வெங்காயம் போட்டா வேற லெவலா இருக்கும்.
ஓ சும்மா பொரிச்ச அதுக்கு செய்யறதான் இது.
ம் ம்.
இது வந்து கிலோன்னு சொன்னா 2000 ரூபா. இதுவும் அந்த உப்பு இல்லை, சாதுவான உப்புல கிடக்கு.
ரைட் ரைட். ஓகே.
இதுவும் சாதுவான உப்பு தான்.
சரி சரி.
அவிய கறிக்கு பாவிக்கிறேன்னு சொன்னா உப்பு போடணும், பொரிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னா இதுக்கு உப்பு போட தேவையில்லை.
ஓகே.
இது மற்ற கனவா இருக்கு.
ஆ கனவாயம் கருவாடு இருக்கண்ணே.
இது கனவா வந்து தோல் நீக்கின கிளீன் பண்ணினது.
Right right.
இது கிளீன் பண்ணி கிடக்கு. இது புலந்து ஃபுல்லா கிளீன் பண்ணினது கிடக்கு. இதுல
Okay okay. அம்மா இங்கே இருந்தெல்லாம் ஏற்றுமதி செய்றீங்களா? எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா ஏற்றுமதி?
எக்ஸ்போர்ட் செய்யறதுல வந்து அடிப்பினோம். ஃபோன் நம்பர்கள் கொடுத்துருக்குறோம் நாங்கள்.
ஆ
இதில் போட் பிறகு போட்டிருக்குங்கிற நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்காக பானிசியா போட் பலகைன்னு சொல்லி போட்டிருக்கு.
ஓகே ஓகே. ஆ ஆ நீங்கள் மெயினாக கட்டா மெயினாக செய்றீங்க சரியா?
வேற நாங்கள் மெடிக்கல்
பாறை கட்டா மெயினாக.
இது பச்சையா கட்டா மீன் சொல்லித்தான் வருது.
ஆ
கருவாடா தான் திரியாப்பாரின்னு சொல்லி வருமே.
ஆ ஆ
நாங்கள் அவங்ககிட்ட மீன் கேட்க கேட்க கட்டா மீன் தான் கேட்போம்.
ஆ ஆ
இப்போ கருவாட்டுக்கு தான் திரியாப்பாரின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஆ ரைட்.
அது
ஏன் அப்படி?
என்ன
அப்படித்தான்.
இல்லை, இது வந்து கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம்.
ஆ
அப்ப திரிஞ்சு வர்றதால திரியாப்பாரின்னு பேர் வச்சிருக்கிறேன்.
ஆ Okay okay.
இது வந்து எல்லா இடம் கிடைக்காது. இப்ப இதே மாதிரி பதப்படுத்துற கருவாடை எல்லா இடம் கிடைக்காது.
ஆ
அதால அந்த திரியாப்பாரி என்று போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
பாறை கருவாடை கட்டாப்பாரின்னு சொல்லி தான் கேட்பினோம். சில பேர் வந்து திரியாப்பாரி திரிஞ்சு வேணுறதால திரியாப்பாரி, அதுதான் இதுக்கு பேர், வேறு எதுவும் இல்லை.
Right right right. இந்த விஷயமெல்லாம் உண்மையிலே கேள்விப்பட இப்பதான் தெரியுது எங்களுக்கு.
இது கொஞ்சம் இந்த அருந்த எடுக்கிறது கஷ்டம், எல்லா இடமும் கிடைக்காது இதே மாதிரி இந்த கருவாடை.
ம். ஓகே.
கிலோ எவ்வளவு கொடுக்குறீங்க?
இது கிலோ வக்கண்டு இல்லைன்னா மீன் கணக்கு.
கிலோவுக்கு
இப்ப இதுல 2 செட் இருக்கு.
ஆ ஆ.
இப்ப இது வந்து அவியல் எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு 30,000 ரூபாய்க்கு கொடுப்போம், 30,000த்துக்கு கொடுப்போம்.
30,000.
அப்ப இது எங்களுக்கு கிலோவா பச்சை மீன் 3000 ரூபாய்க்கு தருவாங்க.
வாவ். ஆ ஆ.
அப்போ ஒரு கருவாடு எங்களுக்கு வந்து 7 கிலோ 6 கிலோ 5 கிலோ நிற்கும். அப்போ சின்ன நண்டு சொன்னா கொஞ்சம் குறைவு. சின்ன நண்டுனா அந்த தசைப்பிடிப்பு இருக்காது.
ரைட்.
இது இந்த இதெல்லாம் ஓ இங்க இது வரலண்டா தசைப்பிடிப்பு இல்லை.
காசு கொடுத்து வாங்கி இப்படி யோசனை இல்லை சின்ன ரெண்டு.
இப்போ இதை அவியல் வேண்டினால் ஒரு பிரியோசனமும் இல்லை அவியலுக்கு. இப்போ வேணா இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு தசைப்பிடிப்பு இருந்தா தான் வரும்.
ம் ம் ம்.
அப்போ தசைப்பிடிப்பு இருக்காது. ஆனால் இந்த கருவாடுன்னு சொன்னா வெயிட் நிற்கும்.
ம் ம்.
அது கொழுப்பு உள்ள கருவாடு.
ஓ கொழுப்பு எண்ணெய்த்தன்மை இருக்கிறதால வெயிட் நிற்கும்.
சரி, வேற என்ன கருவாடு உங்கள்ட்ட இருக்கு?
வேற நீங்க
தொழில் தற்போது இருக்கிறது இதுதான். இனிதான் மற்ற கருவாடுகள் போட வேணும்.
சரி, இப்போ நீங்க இந்த கருவாடு போடுற அந்த முறை சொல்றீங்களா? இப்போ நீங்க மீனை கொண்டாடுறீங்க. இப்போ நீங்க சொல்றீங்க இப்போ 3 கிலோ மீன் பண்ணீங்கண்டா கருவாடாக எப்படி அதில் காஞ்சி ஒரு கிலோ எவ்வளோ வரும் நம்மளா?
ஓ ஓ
அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ இது எங்களுக்கு பச்சை மீனா 18 கிலோ நின்றது, 2 மீன் கிடக்கு.
ஆ ஆ.
இப்ப நிறுத்தால் ஒரு 1.5 கிலோ அப்படித்தான் வரும். ஏன்னா தலை முள்ளு எல்லாம் கழிஞ்சு சத்தம் எல்லாம் படிஞ்சு வெறும் சதை தான் இதுல இருக்கு. அவ்வளவும் 10 வத்தி தான் எங்களுக்கு இவ்வளவு வரும் மீன்.
ஓகே.
அதால நிறைக்கு நாங்க கொடுக்குறேல, மீன் கணக்குக்கு கொடுக்குறோம் நாங்க.
ரைட்டு, கணக்கு தாங்க.
இப்ப இது இப்போ எங்களை இதை இப்படி இந்த ரெண்டு செட்டு 30,000 ரூபா கொடுத்தா 6,000 ரூபா லாபம் பெறும் எங்களுக்கு காய விட்டதுக்கு.
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ எவ்வளோ நாள் காய விட்டு செய்யணும் அப்படி முறை?
ஒரு 10 நாள் பிடிக்கும் நல்லா காய போடணும்.
ஆ ஆ ஆ ஆ
10 நாள்லயே கருவாடா வந்துடும்.
ஓ, 10 நாளையிலே நாங்களும் கருவாடை வந்துருவோம்.
<laughs>
அதோட சேர்ந்து நாங்களும் காயத்தானே வேணும்.
ஆ ஆ
அப்ப அது 10 நாள்னு சொன்னா அந்த 10 நாள் நாங்கள் ஒரு குழந்தை மாதிரி தான் இதை பாதுகாக்கணும். என்ன சொன்னா மற்றாக்கள் வேண்டுறது. இப்ப நாங்க சுத்தமா வச்சு அவைகளுக்கு கொடுக்கணும்ண்டாக்கா இளியான் விழாம பார்க்கணும், மற்ற புழுதிகள் படாம பார்க்கணும், மழை தண்ணிகள் பார்க்கணும்,
ம் ம்
காகம் அதிகம் வந்தெல்லாம் எடுத்துட்டு போகாத.
எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த 6,000 வைப்போம். சில பேருக்கு தெரியாது இது இந்த இது எப்படி காய எப்படி நம்மண்ட அனுபவம் தெரியாது.
ரைட் ரைட்.
அதில் காஞ்சு பார்த்து வந்தாத்த விளங்கும்.
ஓகே.
அதால இது காய்க்க நாங்களும் காய்வோம். அதுக்குரிய இதுகள் வேணும், பக்குவப்படுத்தி வைக்கிறதுக்கான பொருள்கள் தேவை, இயத்துகள் எல்லாம் தேவை வேணும்.
இதில் பார்த்தீங்கன்னா அனுசுயா கடல் வள விற்பனை நிலையம்.
077 74 66 875.